ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் டிப்ஸு தான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், எவ்வளோ காற்றடிச்சாலும் சரிங்க, தீபம் எப்படி அணையாமல் இருக்கணும், அதே மாதிரி எண்ணெய் வந்து தீபத்துலேருந்து கொஞ்சம் கூட கசியாமல் இருக்கிறது எப்படிங்கிற எல்லா டிப்பும் வந்து நான் சொல்லியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நான் அடுத்தடுத்து என்னென்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதில் வந்து நான் இப்போ கார்த்திகை தீபமெல்லாம் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், தீபத்தெல்லாம் சேர்த்தாச்சுங்க. இது ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து தண்ணியில் நல்லா ஊறட்டுங்க. எதனால் நம்ம இப்படி ஊற வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து புது விளக்கு வாங்கி அதை அப்படியே வந்து தீபம் ஏற்றக்கூடாதுங்க. இந்த மாதிரி நம்ம தண்ணியில் போட்டு தண்ணியில் நல்லா ஊறின பிறகு தான் நம்ம தீபம் ஏற்றணுங்க. அப்போ தான் வந்து தீபத்தில் வந்து எண்ணெய் வந்து உரியாமல் இருக்குங்க. அதுக்கோசரம் தான் இந்த டிப்பை வந்து பண்ணுறோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எல்லா தீபத்தையும் எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த தீபத்தை நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி எல்லா தீபத்தையும் தொடச்சிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், நல்லா தொடச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ தீபம் ஒரு கால் மணி நேரம் வந்து நல்லா காயிட்டுங்க. நம்ம ஃபேன் காற்றுல வச்சிடலாங்க. நல்லா கொஞ்சம் கூட ஈரமெல்லாம் நல்லா காஞ்ச காயிட்டோங்க. இதே பகல் நேரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெயிலில் கூட கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தீபம் நல்லாவே காஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த தீபத்துக்கு எண்ணெய் உரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற இந்த நெகா பாலிஷ் தான் எடுக்க போகிறேங்க. பாருங்கள், நெயில் பாலிஷ் எடுத்துட்டு இந்த மாதிரி பேக் சைடில் இந்த மாதிரி வந்து போட்டு விடலாங்க. இது எதனால் இப்படி போட்டு விட்றான்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து தீபத்தில் வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் கசியாதுங்க. நீங்கள் எந்த இடத்துல தீபம் வச்சாலும் சரிங்க, இந்த மாதிரி போட்டுட்டு வைக்கும்போது வந்து கொஞ்சம் கூட எண்ணெயே கசியாதுங்க. இப்போ இதே மாதிரி எல்லா தீபத்துக்கும் வந்து நகை பாலிஷ் போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு காட்டுறேங்க.
பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. இப்போ நல்லா காயிட்டுங்க. இப்போ நல்லா காஞ்சிருச்சுங்க. பாருங்கள், எல்லா தீபத்துலேயும் நல்லாவே காஞ்சிருச்சுங்க.
நம்ம மொத்தமாக வந்து சும்மா ஒருத்தர்.
இப்போ இன்னொரு ஸ்டெப்பும் வந்து சொல்ல போகிறேங்க. பாருங்கள், உங்கள்கிட்ட நகை ப நெயில் பாலிஷ் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டெப்பு யூஸ் பண்ணுங்கள். அப்படி சப்போஸ் உங்கள்கிட்ட நெயில் பாலிஷ் இல்லைன்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பை கூட வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குங்க. அதுக்கு கொஞ்சமாக இந்த மாதிரி பவுட்ரு எடுத்துகிட்டு நல்லா உள்ளே அப்ளை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணி விடுவோம் பண்ணி விடும்போதும் சரிங்க, எண்ணெய் வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து உறிஞ்சாதுங்க. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ரெண்டு டிப்பில் எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அந்த டிப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப் போகலாங்க. அடுத்தது வந்து நம்ம தீபத்துக்கு பொட்டு வைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரு ரெண்டு சின்ன சின்ன பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் ஒரு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு இதில் பார்த்தீங்கன்னா குங்குமம் எடுக்க போகிறேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி க கலந்துக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க தண்ணி, ரொம்பவும் தண்ணி சேர்க்க வேண்டாங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ நம்ம கைகளே யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பட்ஸை வச்சு பொட்டு வைக்க போகிறோங்க. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா தீபத்துக்கும் வந்து பொட்டு வச்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி மூணு பொட்டு தான் வச்சுருக்கேங்க. ஒவ்வொருத்தங்க அஞ்சு பொட்டு வைப்பீங்க, அது உங்கள் பெரியங்க. ஆனால் நம்ம கைகளே யூஸ் பண்ணாமல் பட்ஸை வச்சு இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக பொட்டு வச்சுருக்கோன்னு எல்லா தீபத்துக்கும். இப்போ இந்த தீபத்தில் திரி போட்டுக்கலாங்க. இப்போ திரி சேர்த்தாச்சுங்க. எல்லா தீபத்துக்கும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள், எல்லா தீபத்துக்கும் எண்ணெய் சேர்த்தாச்சுங்க. இப்போ ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோங்க. இந்த பொருள்னால தான் வந்து நம்ம தீபம் ஏற்றுனாலும் தீபம் கொஞ்சம் கூட அணையாமல் இருக்குங்க. அதனால் இந்த பொருள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ண வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பாருங்கள், நம்ம ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுற கற்பூரம் தான் எடுத்திருக்கேங்க. இந்த கற்பூரத்தை வந்து பவுட்ரு மாதிரி பண்ணிவிட்டு இந்த எல்லா தீபத்துலேயும் சேர்த்துக்கலாங்க. இது எதனால் இப்படி சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரத்தில் சேர்க்கும்போது தீபம் வந்து அணையவே அணையாதுங்க. எவ்வளோ காற்று அடித்தாலும் நின்று எரியுங்க. அதுக்கோசரம் தான் இந்த கற்பூரத்தை வந்து சேர்க்குறதுங்க. இப்போ கற்பூரத்தை சேர்த்தாச்சுங்க. இப்போ தீபம் ஏற்றிக்கலாங்க. இதே மாதிரி இந்த கார்த்திகை தீபத்துக்கு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாத்துக்கும் இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayal சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. பாருங்கள், நான் இப்போ கை எவ்வளோ வேகமாக அடிக்கிறேன், அப்பயும் கூட பாருங்கள் தீபம் அணையவே இல்லை. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.